அந்த பாட்டெல்லாம் நம்ம மறக்க முடியாது. வாலி தான் கொடுத்தார். அந்த மாதிரி முத்து முத்தா எம்ஜிஆருக்கு பாட்டு. காதல் பாட்டாக இருந்தாலும் கூட அதிலேயும் ஒரு சமுதாய சிந்தனை வைப்பார் சார். காதலியோடு விளையாடி கொண்டிருக்கிற போது கூட, நேற்று இன்று நாளை படத்தில் பாடும்போது நான் தென்றல் காற்று பாட்டு எல்லாம் கேட்டிருப்பீங்க. காதலியோடு சந்தோஷமாக விளையாடிக்கிட்டு இருக்க போது கூட நாட்டை பற்றி நினைக்கணுன்றதை சினிமாவில் வச்சார் அவர். எல்லைகள் இல்லா உலகம் என் இதயமும் அது போல் நிலவும். எல்லைகள் இல்லா உலகம் என் இதயமும் அது போல் நிலவும். புதுமை உலகம் மலரும், நல்ல பொழுதாய் யாருக்கும் புலரும். புதுமை உலகம் மலரும், நல்ல பொழுதாய் யாருக்கும் புலரும். யாரும் வாழ பாடும் காற்றும் நாளும் ஒன்று தானே, இன்ப நாளும் இன்று தானே. அப்புறம் எல்லைகளுள்ள உலகம் என் இதயமும் அதுபோல் நிலவும், புதுமை உலகம் மலரும், நல்ல பொழுதாய் யாருக்கும் புலரும் அப்படின்னு காதலியோடு இருக்கிற பொழுது கூட சமுதாயத்தை சிந்திப்பவன் தான் ஒரு செய்தியை சொல்லுகிறவன் என்று அங்கீகரிக்கப்படுகிறான். அது பாட்டு மூலமாக வாலி கொடுத்த பாட்டு.